சங்கத்தின் ஆரணி நகர தலைவர் திருமதி ஆரணி மீனாட்சி அவர்களை ஜோதிட கோலட்சி சொற்போர் நிகழ்த்த வருக வருக என தேவசார ஜோதிட சங்கம் சார்பாக அழைக்கின்றோம்.
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவாய் போற்றி, காவாய் கனக கையிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கருவியன் நிலவுலாவிய நீர்மலி மேனியன் அலையில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எனது தாய் தந்தையரை வணங்கி, சர்க்குரு குருஜி ஞானவள்ளல் ஐயா அவர்களுக்கும் வணங்கி, தலைவர் ராமசுப்பு ஐயா அவர்களுக்கும் வணங்கி, மற்றும் நம் சொந்தங்களைப் போல் செயல்படும் நம் தேவசார நண்பர்களையும் வணங்கி இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். ஜோதிடம், ஜோதி, ஜோதி திடமானால்தான் ஜோதிடம் வரும். ஜோதிடமே கதியானால் ஜோதி திடமாகும். ஒரு அம்மாவும் மகனும் என்னிடம் ஜோதிடம் பார்க்க வந்தார்கள். தன் மகனுக்கு படிப்பு சரியாக வரவில்லை என்று கூறினர். ஜாதகத்தை போட்டு பார்த்தேன். குருவும் புதனும் நன்றாகவே இருந்தனர். ஒற்றைப்பட பாவக தொடர்பாக இருந்தனர். பின் ஏன் படிப்பில் தடை என்று பார்த்தேன். கோல்சார கிரகமும் தசாபுத்தியும் சேர்ந்து படிப்பில் தடை தாமதம் செய்வதை உணர்ந்தேன். பின் அம்மா, உங்கள் மகனுக்கு படிப்பு உண்டு, படிப்பால் வருமானமும் உண்டு என்றேன். சிறிய வழிபாட்டை சொல்லி அனுப்பினேன். இன்று 10th நல்ல மார்க் எடுத்து நல்ல நிலைமையில் உள்ளான். வேறு ஒரு அம்மா தன் மகனுக்கு திருமணத்திற்காக ஜாதகம் பார்க்க வந்தார். 12ஆம் பாவம் சுக்கிரனை இயக்கி ஒற்றைப்பட தொடர்பில் இருந்தது. ராகுவும் கேதுவும் சுக்கிரனை உபாதிபதியாக பெற்று ஒற்றைப்பட பாவக தொடர்பாக இருந்தனர். அம்மா, உங்கள் மகன் கள்ளக்காதலில் ஈடுபட்டு உள்ளார் என்றேன். அதற்கு அந்த அம்மா, இந்த ரகசியத்தை வெளியில் தயவு செய்து சொல்லாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டனர். பின் தசாபுத்தி, 7ஆம் பாவம், லக்ன பாவம், கோல்சாரம் இவற்றை ஆராய்ந்து திருமணத்திற்கு சாதகமான காலத்தை கூறினேன். நல்லபடி திருமணமும் முடிந்தது. ஒரு பெண் 9 மாத கர்ப்பிணி தனக்கு என்ன குழந்தை பிறக்கும், ஆபரேஷனா அல்லது நார்மல் டெலிவரியா என்று கேட்டாள். ஜாதகத்தை போட்டு பார்த்தேன். குரு நன்றாக இருந்தார். 5ஆம் பாவமும் ஒற்றைப்படை தொடர்பு, தசாபுத்தியும் ஒற்றைப்பட தொடர்பு. ஆனால் 5ஆம் பாவம் தசாபுத்தி இரண்டுமே சனியும் சந்திரனுமாக சேர்ந்து இருந்தன. அந்த பெண்ணிடம், அம்மா உங்களுக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கும், ஆபரேஷன் ஆகாது, நார்மல் டெலிவரி தான். ஆனால் டாக்டர் குறித்த தேதியில் அல்லாமல் 3 நாள் கழித்து தான் பிறக்கும் என்றேன். நான் சொன்னது போலவே ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டட் ஆகி 3 நாள் கழித்து 3ஆம் நாள் அதிகாலை 3 மணிக்கு திருவோணம் நட்சத்திரத்தில் ஆண் குழந்தை பிறந்தது. ஒரு நபர் தனக்கு என்ன வேலை கிடைக்கும் என்று ஜாதகம் பார்த்தார். ஜாதகத்தை போட்டு பார்த்தேன். செவ்வாய் நன்றாக இருந்தது. 6, 7, 10, 11ஆம் பாவத்தை செவ்வாய் உபாதிபதியாக பெற்றிருந்தது. அந்த நபரிடம் யூனிஃபார்ம் போட்ட வேலைக்குத்தான் போவார் என்றேன். அவருக்கு போலீசில் வேலை கிடைத்தது. இன்று நல்லபடி உள்ளார். ஒரு வயதான பாட்டி என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்தார். சுமார் 70 வயது மதிக்கத்தக்கவர். தனது மகன் காஷ்மீரில் மிலிட்ரி கேன்டீனில் சீஃப் கெஸ்டாக இருப்பதாகவும் தற்போது உடல்நிலை சரியில்லை என்றும் நேற்று இரவு தான் தான் பிழைக்க மாட்டேன் என்று கூறியதாகவும் கூறி கண் கலங்கினார். ஜாதகத்தை போட்டு பார்த்தேன். பாதகாதிபதியின் திசையோ பாதகாதிபதியின் நட்சத்திரநாதனின் திசையோ நடக்கவில்லை. திசையும் புத்தியும் நன்றாக ஒற்றைப்பட பாவக தொடர்பை பெற்று இருந்தது. சனியும் நன்றாக இருந்தது. அம்மா, உங்கள் மகனுக்கு சாதாரண ஜுரம்தான், ஜாதகத்தில் எவ்வித கண்டமும் இல்லை, அவர் நிச்சயமாக பிழைத்துக் கொள்வார் என்று கூறினேன். அவர் உடல்நிலையும் சரியாகிவிட்டது. இப்போது எனக்கு எந்த ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றாலும் அந்த அம்மாவிடம் சென்று பாருங்கள் என்று அவர் கூறுகிறார். எல்லாம் நம் குருஜியின் ஆசீர்வாதமே. லக்னம். இந்த பூமியில் ஜீவாத்மா பரிணமித்த கணம் லக்னம். லக்னத்தில் எந்தவித பிரச்சனை என்றாலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அம்மாவை வழிபடுதல் சிறப்பு. இரண்டாம் பாவகம் பிரச்சனையா மகாலட்சுமி வழிபாடு சிறப்பு தரும். மூன்றாம் பாவகத்தில் பிரச்சனையா உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கு தேன் அபிஷேகம் செய்வது சிறப்பு. நாலாம் பாவகத்தில் பிரச்சனையா சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபடுதல் சிறப்பு. ஐந்தாம் பாவகத்தில் சுபம் நடக்க வேண்டுமா ஸ்ரீ பூரி ஜெகநாதரை வழிபடுதல் சிறப்பு. ஆறாம் பாவகத்தில் சுபம் நடக்க வேண்டுமா சத்ரு சம்ஹாரவேல் பதிதம் படிப்பது, ஹனுமன் சாலிசா படிப்பது சிறப்பு.
ஏழாம் பாவகத்தில் பிரச்சனையா? திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு சிறப்பு. ஸ்ரீனிவாச திருமணம் பார்ப்பது நல்ல பலனை தரும். எட்டாம் பாவகத்தில் சுபம் நடைபெற தினசரி மீனுக்கு உணவு அல்லது பொறி போடுங்கள், சரியாகும். ஒன்பதாம் பாவகம் சிறப்பாக செயல்பட சொத்து பிரச்சனைகள் தீர விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது சிறப்பு. 10ஆம் பாவகம் சிறப்பாக செயல்பட எல்லா எறும்புக்கு அரிசி போடுங்கள், சரியாகிவிடும். 11ஆம் பாவகம் சிறப்பாக செயல்பட ஊருக்கு அப்பால் உள்ள அம்மனை வழிபடுவது, துர்க்கை கவசம் படிப்பதும் சிறப்பு தரும். 12ஆம் பாவகம் சிறப்பாக செயல்பட ஸ்ரீராமஜெயம் எழுதுங்கள், ஸ்ரீராமரை வழிபடுங்கள், சிறப்பு தரும். எல்லா சமசப்துவ பாவத்தையும் கழித்து பாருங்கள், 6 தான் மிஞ்சும். 6 உணவு. அனைத்து பிரச்சனையும் தீர அன்னதானம் அளிப்பது சிறந்த சிறப்பை தரும். கிட்டத்தட்ட 380 கிலோமீட்டர் இரவு முழுதும் பயணித்து தான் நான் எங்கள் ஊரிலிருந்து திருப்பூருக்கு வருவேன். இரவு முழுதும் பயணித்து மறுநாள் கிளாஸை அட்டன் பண்ணி நல்லபடி படித்து, அதாவது குடத்தில் இருந்த விளக்காக இருந்த என்னை குன்றில் மேலிட்ட விளக்காக மாற்றிய குருஜி அவர்களுக்கும், நல்லபடி வழி அனுப்பி என்னை படிக்க வைத்த எனது கணவர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.